الله أكبر.
அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைய நாள் ஹஜ்ஜுப் பெருநாள் vlog உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். முதல்ல வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே ஹஜ்ஜுப் பெருநாள் நல்வாழ்த்துக்கள், ஈத் முபாரக். முடிஞ்ச வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலில் நீங்கள் புதுசாக வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால், நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெருநாளைக்கு முதல் நாளே பெருநாள் களைகட்ட ஆரம்பிச்சிடும். எங்கள் ஊரில் பெருநாளைக்கு முதல் நாள் பெட்டா போடுவாங்க. நார்மல் ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் எல்லாமே அங்கே இருக்கும். விலைகளும் குறைவு. அன்றைய நாள் நிறைய பேர் இந்த இடத்துக்கு வருவாங்க. இதை ஏழைகளின் தோழன் என்றே சொல்லலாம். ஏழைகளுக்கும் மிடில் கிளாஸ் ஃபெமிலிக்கும் பெரிய ஹெல்ப்பான விடயம் என்றே இதை சொல்லலாம். நானும் இங்கே வந்து மெட்டீரியல் ஒன்று எடுத்திருந்தேன். அன்றைய நாள் ஃபுல் க்ரௌட் ஒன்றும் அங்கே வந்திருந்தது. ஏற்கனவே நான் துணி எடுத்து எனக்குன்னு ட்ரெஸ் தச்சிருந்தேன். இருந்தும் ஹஸ்பண்ட் விடவே இல்லை, உனக்கு ஒரு டொப் எடுத்து ஆகணும் என்று சொல்லி கூட்டி போயிருந்தாங்க. நானும் ஒரு டொப் எடுத்திருந்தேன். அங்கே உள்ள டொப் எல்லாமே கேஷுவலாக அணியக்கூடிய மாதிரி நார்மல் டிசைனில் தான் இருந்தது. நம்ம என்னதான் பெருநாளைக்கு முன்னாடி எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சிருந்தாலும் பெருநாளைக்கு முதல் நாள் ஏதாவது ஒன்று மிஸ் ஆகும். கட்டாயம் வாங்கி ஆகணும் என்ற சுச்சுவேஷன் வரும். அன்றைய நாள் ஃபுல்லாகவே பரபரப்பான நாளாக தான் இருக்கும். அன்றைய நாள் தூங்குறதுக்கே 12 1 மணி ஆகிடும். அநேகமாக நிறைய பேர் பெருநாளைக்கு முதல் நாள் தான் ஷாப்பிங் பண்ணுவாங்க. முன்னாடி எல்லாமே வாங்குற அளவுக்கு கையில் காசு இருக்காது. அந்த கடைசி டைமில் தான் காசு ஒரு மாதிரியாக கிடைக்கும். எனக்கும் அப்படித்தான், நானும் பெருநாளைக்கு முதல் நாள் தான் ஷாப்பிங் பண்ணியிருந்தேன். அடுத்த நாள் பெருநாள். பெருநாள் எப்போவுமே தொழுகையோடு தான் ஸ்டார்ட் ஆகும். அன்றைய நாள் பெருநாள் தொழுகை 6:30 மணிக்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பெருநாள் என்றாலே எல்லாருக்கும் கிடைக்கிற பெரிய சந்தோஷமே இதுதான். எல்லாருமே ஒன்று சேர்ந்து ஜமாத்தோட தொழும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சந்தோஷமும் மன நிறைவும் கிடைக்கும். நமக்கு தெரிஞ்சவங்களோட சிரித்து பேசி சலாம் கொடுத்து முசாஹபா செய்கிறது எல்லாமே ஒரு வகையான சந்தோஷமா இருக்கும்.
كثيرا وسبحان الله بكرة وأصيلا.
பெருநாள் தொழுகை முடிஞ்ச கையோட வளமையாவே பாய்ஸ் எல்லாருமே மையவாடிக்கு போவாங்க. மௌத்தாகின பெற்றோர்களுக்காகவும் உடன் பிறந்த சொந்தங்களுக்காகவும் துவா செய்யறதுக்காக போவாங்க. அந்த வகையில் என்னோட ஹஸ்பண்டும் அவங்களோட உம்மா பாப்பாவுக்கு துவா செய்யறதுக்காக போயிருந்தாங்க. இதை ஏன்னா இந்த விலோக்கில் ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாருமே செய்ய வேண்டிய விடயம் இது. பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் இதுவும் ஒன்று. இன்றைக்கு நம்மட பெற்றோர்களுக்காக நம்ம துவா செஞ்சால் நாளைக்கு நம்மட பிள்ளைகள் நம்மளுக்காக துவா செய்வாங்க. பெற்றோர்களுக்காக செய்யக்கூடிய துவா அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படும்.
நம்ம மரணிச்சதுக்கு பிறகு 3 விடயங்கள் தான் நம்மளோட வந்து சேரும். அதில் இதுவும் ஒன்று. வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கும் இதை பார்க்கும்போது உங்களோட பெற்றோர்களுக்கும் நீங்கள் துவா செய்யணுமென்று உங்களுக்கு தோணும் இல்லையா? கண்டிப்பாக மையவாடிக்கு வந்து தான் துவா செய்யணுமென்று இல்லை, எல்லா டைம்லேயும் துவா செய்யலாம். முடிஞ்ச வரைக்கும் ஒவ்வொரு தொழுகையிலையும் துவா செஞ்சுக்கோங்க. பெருநாள் தொழுகை எல்லாமே முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தால் அன்றைய நாள் மேக்சிமம் எல்லார வீட்லேயுமே காலை சாப்பாடு புட்டு தான். அன்றைய நாள் புட்டு சாப்பிட்டா தான் அன்றைய நாள் பெருநாள் மாதிரி இருக்கும். ஆரம்ப காலத்துலேருந்து இப்போ வரைக்குமே இது பழகி போன விடயம் ஆகிட்டு. ஹஜ்ஜு பெருநாள் என்றாலே முதல் நாள் அரபா நோன்பு பிடிக்கிறதும் அன்றைய நாள் வந்து குர்பான் கொடுக்கறது தான் ஸ்பெஷல். மாடு இல்லாட்டி ஆடு அறுத்து குர்பான் கொடுப்பாங்க. பெருநாள் ஸ்டார்ட் ஆகின நாள்ல இருந்து 2-3 நாளைக்கு எல்லார வீட்லேயுமே இறைச்சி கறியாக தான் இருக்கும் இல்லையா? அந்த அளவுக்கு எல்லாருக்குமே குர்பான் இறைச்சி கிடைக்கும். பெருநாளண்டு சமையல் வந்து ஹஸ்பண்டை நானட வீட்டில் தான். வளமையை போல் இல்லாமல் குடும்பங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்தா தான் அன்றைய நாள் பெருநாள் மாதிரியே இருக்கும் இல்லையா? அன்றைய நாள் சந்தோஷமாக எல்லாருமே சமைச்சு சாப்பிட்டோம். பெருநாளண்டு என்னோட ஊருக்கு போகலாமென்று நினச்சேன். பட் அடுத்த நாள் ஸ்கூல் இல்லையா, போனால் உடனே வரணும், தங்க கிடைக்காது. அதனால் ஊருக்கு போகலை. ஸோ லைட்டாக ஒரு கவலையாகவும் இருந்தது. எங்களுக்கு கிடைச்ச குர்பான் இறைச்சி எல்லாத்தையுமே வாட்டி எடுத்துக்கலாமென்று நினச்சேன். சூட்டரைச்சி போடுறேன்னு சொல்லுவாங்க. இறைச்சியை சும்மா வாட்டி எடுக்காம மசாலாவெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி செய்யலாம்னு நினச்சேன். அதுக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள், சீரகத்தூள், மிளகுத்தூள், மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு ஒரு பெரிய லெமனையும் எடுத்து வெட்டி அதையும் நல்லா புழிஞ்சி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு மசாலா எல்லாம் இறைச்சியில் ஏறி ஊறுற வரைக்கும் அரை மணித்தியாலம் அப்படியே வச்சிடுங்க. அரை மணித்தியாலம் ஊறினத்துக்கு பிறகு இந்த மாதிரி தணலில் போட்டு வாட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா சூப்பரான சூட்டரைச்சி ரெடியாகிடும். கறியே சமைக்க தேவையில்ல, சும்மாவே சாப்பிடலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பெருநாள் அண்டு எங்கேயாவது வெளியே ஊர் சுத்த போனால் தான் பெருநாளே கம்ப்ளீட் ஆன மாதிரி ஃபீல் ஆகும் இல்லையா? ஸ்ரீலங்காவில் ஈஸ்டர்னை பொறுத்தவரையில் மேக்சிமம் பீச்சுக்கு இல்லாட்டி பார்க்குக்கு தான் போவோம். வேறு எங்கே தான் போகிறது? ஸோ நானும் பீச்சுக்கு தான் போயிருந்தேன்.
வழமையாகவே ஈவினிங் டைமில் பார்க் பீச் எல்லாமே க்ரௌட்டாக தான் இருக்கும். பெருநாளண்டா சொல்லையா வேணும், செம்ம க்ரௌட் ஒன்று வந்தது. என்னோட நோம்பு பெருநாள் vlog பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்குமென்று நினைக்கிறேன். அந்த பெருநாள் vlogல ஈவினிங் ஃபுல்லாகவே மூதூர் பீச்சை தான் ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த vlog கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமென்று கிண்ணியா பீச்சுக்கும் போயிருந்தேன். அங்கேயும் அதே க்ரௌட் இருந்தது. அன்றைய நாள் நைட் வந்து டின்னருக்கு தக்கடி தான் செஞ்சுருந்தேன். srilankan ஸ்பெஷல் தக்கடி. தக்கடியை ஒவ்வொருத்தரும் வெவ்வேறு மெதட்டில் செய்வாங்க. தக்கடி செய்கிறதுக்கு முதல்ல இறைச்சிக்கறி தான் சமைக்க வேண்டியிருக்கும். வழமையாக நம்ம இறைச்சிக்கறி எப்படி சமைப்போமோ அதே மாதிரி தான் சமைக்க வேண்டியிருக்கும். வழமையை விட தண்ணி கொஞ்சம் அதிகமாக ஊற்ற வேண்டியிருக்கும். ஆணம் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். அப்போ தான் தக்கடிக்காக பிசைகிற மாவோட கறி கொஞ்சம் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். தக்கடிக்குரிய மாவு வந்து கோதை மாவு தான் எடுத்திருந்தேன். 250 கிராம் மாவு எடுத்திருந்தேன். இந்த மாவுக்குள்ளே கொஞ்சம் தேங்காய்ப்பூ சேர்த்துக்கொள்கிறேன். தேங்காய்ப்பூ ரொட்டிக்கு எந்த அளவுக்கு தேங்காய்ப்பூ சேர்ப்போமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கொள்ளணும். தண்ணி ஊற்றி மாவு பிசைகிறதுக்கு பதிலாக சமைச்ச இறைச்சி கறியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கணும். நம்மெல்லாம் ரொட்டி சுடுறதுக்கு எந்த பதத்துக்கு மாவை பிசைஞ்சு எடுப்போமோ அந்த பதத்துக்கு மாவை பிசைஞ்சு எடுத்துக்கணும். பிசைஞ்ச மாவை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு நடுவில் விரலால் அமர்த்தி ஒரு குழி மாதிரியான ஷேப்பில் தான் மாவை தட்டி எடுப்பாங்க. இது மாதிரி எல்லா மாவுமே தட்டி எடுத்துக்கிட்டேன். இறைச்சி அவிஞ்சி கறி நல்லா கொதிச்சுட்டு இருக்கிற டைமில் தான் இந்த தக்கடி மாவு எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா இந்த கறியோட சேர்த்துக்கணும். மாவை உடைய விட்டுறாமல் மெதுவாக கிளறி விட்டுக்கோங்க. எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி அவிய விட்டாலே போதும், மாவு அவிஞ்சிடும். மாவு நல்லா அவிஞ்சதுக்கு பிறகு கொஞ்சமாக டிக்கான தேங்காய் பால் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கறி நல்லா இறுகி வார டைமில் அடுப்பை விட்டு இறக்கிக்கோங்க.
இந்த ஹஜ்ஜு பெருநாள் vlog ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா எந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இன்னும் ஒரு சூப்பரான வீடியோவோட உங்கள் எல்லாரையும் சந்திக்கும் வரை பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.